ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கத்தாழை வளர்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் இருக்க களை செடியெல்லாம் நம்ம வந்து அடிக்கடி பார்த்து கண்டிப்பாக அதெல்லாம் பிடுங்கிடணும். பார்த்திங்கன்னா இந்த கத்தாழையில் இருக்க களை செடியெல்லாம் நம்ம வந்து அடிக்கடி பார்த்து வந்து பிடுங்கிடணும். அப்போ தான் அது நல்லா வளரும் நமக்கு. இது வந்து ஒரு குட்டி கத்தாழையாக நான் வச்சது தான். இது வந்து இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு. இதுக்கப்புறமா இது இன்னும் நமக்கு நிறையா வந்து குட்டி தரும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மூணு குட்டி போட்டிருக்கு. நான் அதை இன்றைக்கி தான் பார்த்தேன். ஸோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது பாருங்கள், இது வந்து ஒரு குட்டி, அப்புறம் இது வந்து ஒரு குட்டி. அப்படியே இந்த பக்கம் திருப்பினோன்னா இந்த பக்கமும் ஒரு குட்டி போட்டிருக்கு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதில் வந்து மூணு குட்டி போட்டிருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த குட்டியை வந்து தனியாக பிரித்து நம்ம ஒரு தனியாக ஒரு குட்டி ஏதாவது நம்மளுக்கு வேஸ்ட்டாக இருக்கிற ஒரு பாத்திரம் அப்படி ஏதாவது வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு கண்டெய்னரில் நம்ம வந்து வச்சு வளர்த்தோம் அப்படின்னா இந்த கத்தாழையை வந்து நம்ம வளர்த்து பெருக்கிக்கிட்டே போகலாம். இதுதான் கத்தாழை வளர்ப்பு. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நமக்கு வந்து ஏதாவது ஒரு கத்தாழை கிடைச்சாலே போதும். அதை வச்சு நம்ம அதில் இருந்து நிறைய கத்தாழைகளை நம்ம வீட்டில் வந்து பெருக்கி வளர்க்கலாம். இந்த மாதிரி குட்டி போட்டிருக்கு பார்த்திங்களா, இது நம்ம பிடுங்கணும் அப்படின்னா இது தனியாக ஒரு கத்தாழையாக வந்து வளரும். கண்டிப்பாக எல்லோரும் ஒரு கத்தாழை நீங்கள் வீட்டில் வச்சிங்கன்னா அதோட பக்கத்தில் நிறைய குட்டி கத்தாழைகள்லாம் வளரும். அதை நம்ம தனி தொட்டியில் எடுத்து வளர்த்தோம் அப்படின்னா நம்ம நிறையா வந்து கத்தாழைகளை வந்து பெருக்கலாம். இதுக்கு அடிக்கடி தண்ணி ஊற்றணும். கத்தாழை தானே தண்ணி ஊற்றக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. அடிக்கடி தண்ணி ஊற்றணும். ரெண்டு நாளுக்கு ஒருக்காவது கண்டிப்பாக தண்ணி ஊற்றணும். அப்போ தான் நல்லா வளரும் உங்களோட கத்தாழை. இப்போ நான் வந்து இந்த மாதிரி வீட்டில் வேஸ்ட்டாக போன ஒரு பாத்திரம் தான் இது. வந்து கீழெல்லாம் வெடிச்சிருக்கு. ஸோ இதில் நம்ம ஹோலும் போட தேவையில்லை. தண்ணி ஊற்றினாலும் நம்மளுக்கு கீழே அப்படியே வடிஞ்சு வந்துடும். இதில் நீங்கள் செடி வைக்கிறதா இருந்தாலும் கீழே வந்து ஹோல் போடணும். அப்போ தான் தண்ணி கெட்டுப்படாது. கெட்டுப்பட்டுருச்சு அப்படின்னா அதோட வேர்லாம் அழுகிரும். இந்த மாதிரி எனக்கு ஒரு கோடு இருக்குது, அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் தண்ணி ஊற்றுறோம் அப்படின்னா அது வந்து கீழே வந்துடும். ஸோ அந்த பாத்திரம் வந்து யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுனால இதில் வந்து நான் குட்டி கத்தாழை செடியை இதில் வச்சு வளர்த்துட்டு அப்புறம் க்ரோ ஆனப்புறம் வேறு தொட்டியில் வந்து மாற்றிப்பேன். இப்போது நான் வந்து இந்த குட்டி பாத்திரத்தில் மண் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது மற்ற செடிக்கிட்டே இருக்கும் இல்லையா, கீழே அந்த தரையிலேருந்து எடுத்த மண் தான். ஸோ அதில் இலை எல்லாமே இருக்கும். கத்தாழை வளர்க்குறதுக்கு எந்த மண்ணுனாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் இருக்கிற குட்டியை நம்ம தனியாக பிடுங்கி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி பிடுங்கணும். பாருங்கள் இவ்வளோ அழகாக குட்டியாக இருக்குன்னு. ஸோ இதை நம்ம இதில் ஃபஸ்ட்டு நட்டு வச்சுக்கலாம்.
நீங்கள் இதை வந்து ஒரு கண்டெய்னரில் வச்சுக்கலாம். ஸோ இந்த ரெண்டு குட்டியையும் நம்ம எடுத்து இன்னும் தனித்தனியான ஒரு ரெண்டு கண்டெய்னரில் கூட வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம மொத்தமாக வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் வளர்ந்த பிறகு கூட அதை வந்து பிரித்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிடுங்கணும், இல்லைன்னா வேறு அத்துரும் இல்லையா, அதனால தான். ஸோ இந்த மாதிரி ரெண்டு குட்டிகளையும் அதோட அம்மாட்ட இருந்து நம்ம எடுத்துக்கலாம். மெதுவாக நம்ம எடுக்கணும். ஸோ வேறு நம்மளுக்கு மூணுலேயுமே வேறு வந்து ரொம்ப கிளியராக கிடச்சிருக்கு. ஸோ ஒன்றும் பயம் இல்லை. ரொம்பவே கிளியராக மூணு குழந்தைங்கள இது வந்து பெற்றெடுத்துருக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. குட்டி குட்டி கத்தாழை செடிங்களாம். ஸோ நான் இந்த மாதிரி ஒரே ஒரு குட்டி தான் எங்கள் அம்மா வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். அந்த குட்டி தான் இப்போ இவ்வளோ பெருசாக வளர்ந்து அதுக்கும் மூணு குழந்தைங்க பிறந்தாச்சு. ரொம்பவே அழகான மூணு குழந்தைங்க. ஸோ இவங்களும் ஒரே தொட்டியில் நம்ம வச்சுட்டு அப்புறமா இவங்க வளர்ந்த பிறகு எப்படி இருக்கிறாங்க அப்படின்றத நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போடுவேன். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மூணு குட்டிகளும் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ ஸ்பெஷலாக நான் எடுத்திருக்கேன். நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இந்த மாதிரி மூணு குட்டி போட்டு. இது வந்து ஒரே ஒரு குட்டி தான் அதோட அம்மா கிட்டே இருந்து கிடச்சிது எனக்கு. அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இந்த மூணு குட்டிகளுக்கும் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆயிடுச்சு. இது நல்லா வந்து ஒரு வெயில் படக்கூடிய ஒரு இடத்துல வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்பவே நல்லா வளரும். இப்போ பார்த்திங்கன்னா கத்தாழை ரொம்ப அழகாக வளர ஆரம்பிச்சிட்டோம். இந்த வீடியோவை வந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம். கண்டிப்பாக அடுத்த வீடியோ போடுவேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இந்த கத்தாழையோட வளர்ப்பை பற்றி இன்னும் நம்ம பார்க்கலாம். அதோட பலன்கள் பற்றி எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ எல்லோரும் கண்டிப்பாக கற்றாழை வீட்டில் வளருங்க. Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.